நாட்டின் 77வது குடியரசு நாள் விழா நாளை கொண்டாட்டம். தொடர்வண்டி நிலையங்களில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு. கோவளத்தில் மீண்டும் உலங்கூர்தி சேவையை தொடங்க எதிர்ப்பு. சுற்றுச்சூழலை சீரழித்துவிடுமென அன்புமணி எச்சரிக்கை. மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள நினைவிடத்தில் தமிழக அரசு சார்பில் மரியாதை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தகுதியுள்ள இளைஞர்கள் வாக்காளராவதை உறுதி செய்யும் நடுவங்களாக பள்ளி கல்லூரிகள் மாற வேண்டும். பிரதமர் மோடி அறிவுறுத்தல். மக்களின் வெறுப்பை சம்பாதித்துள்ள திமுக சந்திக்கும் கடைசி தேர்தலாக 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் இருக்கும் என எடப்பாடி பழனிசாமி உறுதி. தமிழக வெற்றிக் கழகத்தை சிலர் குறைத்து மதிப்பிடுவதாக மாமல்லபுரத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் விஜய் பேச்சு. விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மது விற்பனைக்கே திமுக அரசு முக்கியத்துவம் கொடுப்பதாக சௌமியா அன்புமணி குற்றச்சாட்டு. நடுவண் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வரும் 28ஆம் தேதி தொடக்கம். நாளை மறுநாள் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. தமிழகத்தைச் சேர்ந்த கால்நடை மருத்துவ ஆராய்ச்சியாளர் புண்ணியமூர்த்தி நடேசன் உள்ளிட்டோருக்கு பத்ம விருதுகளை அறிவித்தது நடுவண் அரசு.